கொலை குற்றங்கள் நடக்காமல் தடுக்க முடியாது என்றும் குற்றவாளிகளை காவல்துறை உடனே பிடிப்பதையே பார்க்க வேண்டும் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதியிடம் நெல்லையில் நேற்று நிகழ்ந்த படுகொலை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எந்த சம்பவமுமே நடக்காமல் தடுக்க முடியாது என்றும் குற்றவாளிகளை கைது செய்த காவல்துறையை பாராட்ட வேண்டும் என்றும் கூறினார். யாராவது அரிவாளால் வெட்டப்போகிறார்கள் என நினைக்க முடியுமா என்ற அவர், கூட்டத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே நடந்த நிகழ்வுக்கு எப்படி பொறுப்பேற்க முடியும் என்றும் வினவினார்.
எந்த சம்பவமுமே நடக்காமல் எதுவுமே தடுக்க முடியாது. காவல்துறை விரைந்து செயல்பட்டு நாலு குற்றவாளிகளை இரண்டு மணி நேரத்துக்குள்ளே கொண்டு அதை கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையை நீங்கள் பாராட்ட வேண்டுமே தவிர அங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குறை சொல்வது எந்த வகையிலே நியாயமாகும்?
இல்லை சார், நீதிமன்றங்கள் அடிக்கடி நடக்குது சார்.
யாருமே அதான் எதிர்பார்க்க முடியாதுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் அறிவாளால் இன்னொருத்தரை வெட்ட போறீங்கன்னு நாங்கள் யாரும் நினைக்க முடியுமா?
ஐயோ
அமைச்சர் முன்னிலையிலேயே அறிவாளால் வெட்டப்பட்டது என்கின்ற சம்பவம் அடுத்த நிமிடம் வரும். அதனால் இதை வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. இந்த கூட்டத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்.
இல்லை சார், நீதிமன்ற வளாகத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு சார்.
வெளியே நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே சார், நீதிமன்ற வளாகம்னா என்ன? அது இதுவா? அது வெளியே நடந்திருக்கு. அது வெளியே நடக்கிற சம்பவத்துக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
ஜனவரி ஆறாம் தேதி தொடங்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கடந்த ஆண்டு நிகழ்ந்தது போல் எதுவும் நடைபெறாது என்று நினைப்பதாக கூறிய அமைச்சர் ரகுபதி, அப்படி ஏதேனும் ஆளுநர் மூலம் நடந்தால் பதிலடி கொடுப்போம் என்றும் தெரிவித்தார்.